மனிதன் மரணித்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திலே மௌதாவி முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் அவனுடைய உடம்புல ஈக்கல் கொசுக்கள் அப்படியே மொச்சி முட்டைகளை விட தொடங்குகின்றது அறுபது மணி நேரம் ஆனதோடு அந்த முட்டைகள் அப்படியே பொறித்து அதிலே கிருமிகள் அந்த உடலிலிருந்து இருந்து வெளியேற தொடங்கிவிடுகின்றன அந்த மண்ணறையிலே ஜனாசாவை கொண்டு போய் வைத்து கபூரின் வாழ்விலே முதல் இரவு ஜனாசாவை கொண்டு போய் கபூர் வைத்ததோடு அங்குள்ள அந்த உஷ்ணம் அந்த காற்று போக்கு தடைபட்ட அந்த நிலை மண்ணுக்கு இரையான இவனுடைய வயிறும் இவனுடைய மறைவிடமும் முதலாவது பழுதடைய தொடங்குகின்றது அதான் மனித உலகத்துல நிறைய பாதுகாத்த கபூர்ல முதல் இரவே வயிறும் மறைவிடமும் பழுதடைய ஆரம்பித்து விடுகின்றது அது பழுதடைய ஆரம்பிக்கிறதோடு முதல் நாளே அந்த ஜனாசாவுடைய உடம்புகள் பச்சை கலர் நிறத்திலே பச்சை நிறத்திலே நிறம் அப்படியே ஏற்படுகின்றது சில மலித்தியாலங்களுக்குள்ளே முழுமையாக இவனுடைய உடம்பு பச்சை நிறமாக மாறிவிடுகின்றது இது ஒரு நாள் வயிறு அழுகி மறைவிடம் அழுகி உடம்பு பச்சை நிறமாக மாறிவிடுகின்றது இரண்டாவது நாள் கபிரிலே இரண்டாவது நாள் இவனுடைய வயிற்றுக்கு உள்ளே இருக்கின்ற இவனுடைய ஈரல் இவனுடைய குடல் அனைத்தும் அங்கே பழுதடைய ஆரம்பிக்கின்றது மூன்றாவது நாள் இவனுடைய அங்க அவயங்களில் இருந்து துர்வாடை வெளியேறத் தொடங்கிவிடுகின்றது அதே மூன்றாவது நாள் இந்த ஜனாசாவுடைய நகங்கள் கலண்டு விழத் தொடங்குகின்றது நாலாவது நாளிலே கண்ணியத்துக்குரிய உடம்பினுடைய அங்க அவயங்கள் அப்படியே அது அடைந்து பகுதி பகுதியாக பழுதடைய கலர தொடங்கி விடுகின்றது நாள் அவனுடைய அந்த எத்தனை வருடங்கள் வாழ்ந்தான் பல சாதனைகளை சாதித்தான் அஞ்சாவது நாள் இவன் தலையிலிருக்கிற மூல அப்படியே கரைந்து தண்ணீராக மாறிவிடுகின்றது ஆறாவது நாள் இவனுடைய உடம்பு அப்படியே ஊதி இவனுடைய வயிறு ஊதி அது வெடிக்க தொடங்குகின்றது ஏழாவது நாளைக்கு பின்னால் இவனுடைய முகம் வீங்குகின்றது கண்கள் வெளியேறுகின்றது இவனுடைய நாவுகள் நீழுகின்றது கண்ணங்கள் அனைத்தும் வீக்கம் ஆரம்பிக்கின்றது முக வீக்கம் அந்த ஏழாவது நாளிலே மொத்தமாக முகம் சார்ந்த உறுப்புகளும் வீங்கிவிடுகின்றன கபுரிலே பத்தாவது தினம் இவனுடைய அங்க அவயங்கள் அனைத்துமே வீக்கத்தை அடைகின்றது இரண்டு வாரங்களுக்கு பின்னால் பதினஞ்சு நாளைக்கு பின்னால உடம்புல தலையில இருக்கிற அவ்வளவு முடிகளும் ஒன்று கலண்டு முழுமையாக உடம்பை விட்டும் அது வேறாகி வேறாகிவிடுகின்றது அந்த பதினைந்தாவது நாள் உடம்பிலிருந்து வெளியேறுகின்ற அந்த வாடை இருக்கிறதே அது எங்களுக்கு வீசாவிட்டாலும் அதனை நுகருகின்ற சக்தி படைத்த நீல நிறத்தினுடைய ஈக்கல் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால இருந்து இவனுடைய கபுரை தேடி வருகின்றது ஐந்து கிலோமீட்டர்களை தாண்டி வீசுகின்ற துருவாடை பதினைந்தாவது நாளிலே இவனுடைய மண்ணறையை சுற்றி நிற்கின்றது அது நீல நிற ஈக்கல் அந்த உடம்பிலே முழுமையாக புழுக்கள் பதினைந்து நாளையிலே புழுக்கள் அந்த உடம்பை ஆக்கிரமிக்கின்றன இப்படி மன்னரை வாழ்வு இரண்டு மாதங்களை அடைகின்ற போது உடம்பெல்லாம் கரைந்து திரவமாக மாறிவிடுகின்றது இரண்டு மாதங்கள் அறுபது நாட்களிலே அடையாளமற்று போய்விடுகின்றார் என்ன ஆட்டம் உலகத்திலே அறுபது நாள் இரண்டு மாசம் உடம்பெல்லாம் கரைந்து அப்படி அடையாளம் அற்று போய் விடுகின்றார் ஆறு மாதங்கள் ஆன பின்னால் முழு சதைகளும் நிலத்திலே கொட்டி அந்த உடம்பினுடைய எலும்பின் அமைப்புகள் மட்டும் மனித உருவத்தை காட்டிக் கொண்டிருக்குமே தவிர ஒரு சொட்டு ஒரு துண்டு சதை கூட அந்த எலும்புகளில் நிற்காது அனைத்தும் நிலத்திலே அப்படியே விடுகின்றது இப்படியே ஒரு இருபத்தி ஐந்து வருடங்கள் செல்லுகின்ற போது முழுமையாக அவனுடைய உடம்பு அழிந்து அவனுடைய முதுகன் தண்டு முதுகிலே இருக்கின்ற ஒரு சிறிய கடுகு மணி போன்ற ஒரு அஜிபு என்று சொல்லக்கூடிய முதுகம் தண்டு அது மட்டும் தான் மிஞ்சுகின்றது ஒரு கடுகு மணி அளவுக்கு போன்ற உண்டு அதை வைத்துதான்

அனைத்தையும் கேட்டுக் கொண்டிருந்தாயே இப்பொழுது உன்னுடைய காது எதை கேட்கின்றது ஏன் நீ செவிடாகிவிட்டாய் உனது பார்வை எங்கே அனைத்தையும் பார்த்து சுட்டித் திருந்தாயே எங்கே உன்னுடைய பார்வைகள் குருடாகிவிட்டன ஏன் நீ ஊமையாகிவிட்டாய் உனது நாவுகள் ஏன் பேசுவதில்லை உனது நறுமணங்கள் எங்கே நீ பூசிய வாசங்கள் எங்கே ஏன் இப்படி மாறி போயிருக்கிறாய் உனது சொத்துக்கள் எங்கே வெறும் ஏழையாக ஒரு சலவம் உன்னுடைய உடம்பிலே இல்லாமல் ஒன்றுக்கும் சொந்தம் இல்லாமல் இப்படி இருக்கிறாயே என்று மலக்குமார்கள் குளிப்பாட்டுகின்ற போது இவனை நோக்கி பல கேள்விகளை கேட்பார்கள் அந்த கபருலே வைக்கப்படுகின்ற போது கபரு சில கேள்விகளை கேட்கும் நீ உலகத்தை தேடினாயா அல்லது உலகம் ஒண்ணு தேடிருச்சா சிலர் உலகத்தை அடைந்திருக்கிறார்கள் இன்னும் சிலரை உலகம் சம்பாதித்துக் கொண்டது அவங்க ஆகிறத்துக்கு விடவே இல்லை பள்ளிக்கு விடல்ல நல்ல அமல்களுக்கு அவங்கள துணியா அவங்கள உடல்ல முழுக்க முழுக்க சிலரை துணியாப்படிய பிடித்துக் கொண்டது அதான் கபரு கேட்குது நீ உலகத்தை தேடினியா அல்லது உலகம் முழுக்க ஒன்ன புலுங்கிருச்சா நீ உலகத்தை விட்டுட்டு எங்கள்ட்ட தயாராகி வந்தியா அல்லது உலகம் ஒன்ன விட்டுருச்சா மௌத்துக்கு நீ தயாராகி விட்டு வந்திருக்கிறா அல்லது தயாராக முன்னால் மவுத்து உன்னை வந்து அவசரமாக பிடித்துக் கொண்டதா என்ற பல கேள்விகளை அந்த செல்லுகின்ற ஒவ்வொரு நாம் மறந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை அந்நியவர்களை போன்று இந்த உலகத்திலே மவுத்தை சக்கராத்தை இஸ்ராயல் அலை அவர் வருகையை அல்லாவுடைய கட்டளை வாழ்வை இறைவனுடைய வாக்குகளை குரானுடைய உண்மைகளை எல்லாம் நாம் மறந்து வாழுகின்றோம் உலகத்தினுடைய ஈடுபாடு அப்படி ஆக்கிவிட்டது உலகத்தினுடைய ஈடுபாடு ஒவ்வொரு நாளும் இந்த மரணத்தை நினைப்போம் நாம் செல்லவிருக்கின்ற நிர்பந்தமான அந்த நெருக்கடியான அந்த மன்னரை வாழ்வை நாள்தோறும் பேசுவோம் கதைப்போம் நம்முடைய வாழ்விலே இறைவனுடைய அல்லாஹுவை நேசிப்போம் அவர்களை நேசிப்போம் அல்லாஹு எனக்கும் உங்களுக்கும் அந்த உண்மையான மன்னரை வாழ்வை அடைய முன்னால் அதற்கு தேவையான அமல்களிலே ஈடுபட்டு நல்ல பல அமல்களுக்கு சொந்தக்காரர்களாக அல்லா என்னை முழு முஸ்லிம் சமூகத்தையும் ஆக்கியருள்வானாக